குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்கிற பிரச்சார பயண திட்டத்திற்கான பயிற்சி கூட்டம் வடலூரில் நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் 156 குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி களப்பணியாளர்கள், மேற்பார்வையாளர்கள் பயிற்சி கூட்டம் வடலூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
ஆனால் இன்றைக்கு 3 ஆண்டு காலத்தில் நெஞ்சை நிமிர்த்து விரலை உயர்த்தி நான் இன்றைக்கு இத்தனை திட்டங்களை வடலூர் நகரத்திற்கு மட்டும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் என்று சொல்லுகிற அளவிற்கு கடைசியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கும் அந்த துணிவை தந்திருக்கிறார் என்றால், நமது திராவிட மாடல் ஆட்சியில் உழவர் நலன் வேளாண் துறை அமைச்சராக இருக்கிற உங்கள் தொகுதியினுடைய வேட்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் நமது அமைச்சர் அண்ணன் MRK Panneerselvam அவர்கள் அவ்வளவு திட்டங்களை இந்த வடலூருக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். எனவே இந்த திட்டத்தினுடைய பயன் இது வடலூருக்கு மாத்திரமா என்றால் இல்லை, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லா நிலையிலும் இந்த திட்டங்களில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக வடலூரில் இதுவரையிலும் விடுதலை இந்தியாவில் கிடைக்காத நமது 75 ஆண்டு கால அரசியலில் வடலூர் இன்றைக்கு ஒரு தனித்தன்மையோடு வடலூர் சிறப்பாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. சொன்னார்களே, இங்கே அரசு கலைக்கல்லூரி வந்திருக்கிறது, உலகத்தரம் வாய்ந்த 4 வழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது, கோபுர விளக்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, எங்கு பார்த்தாலும் தார் சாலைகள் வார்டுதோறும் மிளிர்கிறது, குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் நாம் கேட்கவில்லை, கேட்காமலேயே நமது அமைச்சர் இந்த தொகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்று உங்களில் ஒருவராக கடகோடியில் இருக்கிற முதல் சொற்பொழிவாளர்கள், முதல் நிர்வாகிகள் பேசுகிற பொழுது நான் பூரிப்படைந்தேன், மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், வரலாற்றை ஒரு 350 ஆண்டுகளுக்கு முன்பு திரும்பி பார்க்கிறேன். அன்று ஒரு தனி மனிதனாக தோன்றி அகிம்சை என்கிற கொள்கையை கொண்டு வந்து இறையாண்மையை எப்படி நேசிக்க வேண்டும் என்று வள்ளலார் நமக்கு வகுத்து தந்தார்கள். ஆன்மீகத்தை, இறையாண்மையை, மனித நேயத்தை அப்படி வகுத்து தந்த வள்ளலாரினுடைய அந்த வழித்தோன்றலாக 21ஆம் நூற்றாண்டில், 18ஆம் நூற்றாண்டில், 17ஆம் நூற்றாண்டில் வள்ளலார் என்றால், 21ஆம் நூற்றாண்டில் வள்ளலார் தந்த அந்த அகிம்சை கொள்கையும் இறையாண்மையும் அரசியலும் கலந்து கொடுக்கிற 21ஆம் நூற்று வள்ளலாராக நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இது ஏதோ பாராட்டுவதற்காகவோ உங்கள் கைத்தட்டுவதற்காகவோ இல்லை. நான் கடந்த ஓராண்டு காலமாக இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர் என்கிற பொறுப்பை ஏற்று பயணித்து வருகிற பொழுது வள்ளலாருடைய அணையா ஜோதியாக எப்படி அது எரிந்து கொண்டிருக்கிறதோ, அன்றைக்கு எரியூட்டப்பட்ட அடுப்பு இன்றைக்கும் எரிந்து பல லட்சக்கணக்கானவர்களுக்கு பசியை போக்குகிறதோ, அதை போல கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் நடக்கிற நிகழ்ச்சியில் அன்றாடம் உணவு வழங்குகிற மிகப்பெரிய உயர்ந்த பண்பு நமது அண்ணன் MRK அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இது எங்கேயோ நடந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கே நீங்க சீர்தூக்கி பாருங்க. எங்கேயாவது கடலூர் கிழக்கு மாவட்டத்துல, அது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியா இருந்தாலும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியா இருந்தாலும் நிகழ்ச்சிகள் நடக்கிறது. நிகழ்ச்சியில் வருபவர்களை பசியோடு அனுப்புகிற பாங்கு இல்லை என்கின்றதை எழுதப்படாத, சொல்லப்படாத, கேட்கப்படாத ஒரு உறுதியை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு உணவுக்கு, உலகுக்கு உணவு படைக்கும் உழவர் சமுதாயத்திற்கு அமைச்சராக இருக்கிற நேரத்தில் கழக உடன்பிறப்புகளும் பசியோடு வந்து செல்லக்கூடாது என்கிற கொள்கையை வகித்திருக்கிற உயர்ந்த பண்பாளராக மாண்புமிகு அண்ணன் MRK அவர்கள் திகழ்கிறார்கள். அவரை இந்த நேரத்திலே நாம் உளமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகமா தட்டலாமா? எனவே அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு நிர்வாகியின் கீழ் பணியாற்றக்கூடிய நீங்கள் நமக்கான கடமைகள் என்ன என்று பார்க்கிற பொழுது, ஏறத்தாழ 3 ஆண்டு காலத்தில், நீண்ட நேரம் பேசுவதற்கு நேரம் இல்லை, நேரம் 12:20 என்று எண்ணுகிறேன். சுவைமிகு உணவின் வாசனம் உங்களுக்கு வந்துவிட்டது, எனக்கும் மூக்கிலே வந்துவிட்டது. எனவே அந்த வாசனை வருகிற பொழுது செவிக்கு விருந்தளிப்பது சிறப்பாக இருக்காது. இருந்தாலும் நீங்கள் செவி உணவை தான் விரும்புவீர்கள், வயிற்று உணர்வை விரும்பாத செயல் வீரர்கள் என்கிற நம்பிக்கையில் நான் உரையை தொடங்குகிறேன். எனவே அந்த வகையில் இன்றைக்கு வாழும் வள்ளலாராக இருக்கக்கூடிய அண்ணன் அவருடைய நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றக்கூடிய நீங்கள், ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய பொறியாளர் சிவகுமார் அப்படிதான் கொஞ்சம் கடுமையாக தெரியும். ஆனால் அவருடைய பணி என்பது ஒரு தலைமை ஆசிரியர், அரசு ஊழியர்கள் பணி எப்படி இருக்குமோ, அல்லது ஒரு மருத்துவருடைய பணி எப்படி இருக்குமோ, காவல் நிலையத்தில் இருக்கிற சரக ஆய்வாளர்கள் பணி எப்படி இருக்குமோ, அதை போல நானும் பார்க்கிறேன். தினந்தோறும் மாவட்ட கழக அலுவலகத்திற்கு 9 மணிக்கு வந்து 1:30 மணிக்கு போயிட்டு 3 மணிக்கு வந்து 8 மணி வரையிலும் குறிஞ்சிப்பாடி நகரத்தில் இருக்கிற மாவட்ட கழக அலுவலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்றால் அது நமது ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சிவகுமாருடைய சிறப்புமிக்க பணி. அவரை நான் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டேன்.
ஆகவே இப்படி செயல் வீரர்களை உள்ளடக்கி இப்போ உங்களுக்கெல்லாம் சொந்த வேலையை போய் பார்க்கலாம். நீங்க சிவகுமாரியும் தமிழ்ச்செல்வனையும், சிவகுமாரியும் தமிழ்ச்செல்வனையும் எங்கெல்லாம் பொறியாளர் நிற்கிறாரோ வலது கையும் இடது கையுமா நின்றுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு சொந்தமா எந்த சொந்த புத்தியும் கிடையாது. குடும்பத்துல துணைவியார்கள்ட்ட போய் இவங்க அவங்களுக்கானவே இவங்க குடும்ப வேலையை இவங்க பார்க்க முடியாது. இதெல்லாம் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க ஆற்றுகிற பணியை நீங்கள் கவனிக்கணும். என்ன வளர்ச்சி, என்ன பொருளாதாரம், என்ன அங்கீகாரம் என்பதை தாண்டி மனைவிக்கு கணவனா இருக்கிறது பெரிய விஷயம், பிள்ளைக்கு நல்ல தகப்பனா இருக்கிறது அதை விட ரொம்ப பெருசு. ஏன்னா மனைவி பாராட்டினாலும் புள்ள பாராட்டவே மாட்டான். அது ஆம்பளை புள்ள இருக்குன்னா சொல்லவே வேண்டாம், சுத்தமாவே அப்பாவை பாராட்ட மாட்டான். செத்த பிறகுதான் தேவசத்துக்கு மகத்துக்கு அலைகிற அல்லைன்னா அமாவாசைக்கு போறப்பான தவிர உயிரோடு இருக்கப்ப ஒரு பிள்ளை கூட தகப்பனார பாராட்டாது. ஆனா அத்தனை பணி சுமையில் இடையிலே கழகப்பணி ஆற்றுகிற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அந்த பொறுப்புணர்ச்சியோடு தான் இன்றைக்கு பணிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையில் அந்த இடத்தை மிக சிறப்பாக இந்த இரண்டு தம்பிமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த செயல்பாடுகளுக்கு இடையிலே நாம் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும் என்கிற பெரிய கவலையோடு நமது கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் புதிய திட்டங்களை இந்த நாட்டுக்கு தருவது மாத்திரமல்ல, அந்த திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைகிறதா என்பதனை கவனிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். கவனிப்பது மாத்திரமல்ல, பயனாளிகளிடத்திலே நினைவு கூற வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். இப்ப நானே பல நேரங்கள்ல என்னுடைய தம்பிகள், பிள்ளைகள் கூட வரவங்க தம்பிமார்கள்ட்ட, என்னுடைய உதவியாளர்கள்ட்ட சொல்லுவேன், நாளைய வேலை என்னது, ஏன்னா ஞாபக மறதி அதிகமாயிட்டது. ஒரு பக்கம் வயது என்றாலும் கூட பணிச்சுமைகள் அல்லது மன உளைச்சல் எல்லா மனிதனுக்கும் இருக்கிறது. அப்படி மன உளைச்சலிலும் பணிச்சுமையிலும் வாழ்கிற இந்த சமூகத்தில் ஒரு அரசினுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதும் பயனாளிகளிடத்திலே சென்று நாம் நினைவு கூற வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதற்கான கூட்டம்தான் இந்த கூட்டம். வந்திருக்கிற அத்தனை பேரும் BLAC கொஞ்சம் கையை உயர்த்துங்க பார்ப்போம். 100 வாக்காளர்களுக்கு ஒரு ஆள், மகிழ்ச்சி. வாக்குச்சாவடி களப்பணியாளர்கள் BLA 2 கொஞ்சம் கை தூக்குங்க. மகிழ்ச்சி. 33 வாக்குச்சாவடிக்கு 33 பேர். அதே மாதிரி 5 வாக்குச்சாவடிக்கு ஒருவர் என்று நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள் கையை உயர்த்துங்க. ஒரே ஆளு 2 தடவை கை தூக்குற மாதிரி இருக்காங்க. மேற்பார்வையாளர்கள் குறைவாக இருக்கீங்க. 5 வாக்குச்சாவடிக்கு ஒருவர், 7 வாக்குச்சாவடி.
5 பேர் 33 வாக்குச்சாவடிகளுக்கும். சரி, ஆகவே இந்த மேற்பார்வையாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், வாக்காளர்களை சந்திக்கிற PLA C என்கிற களப்பணியாளர்கள், இவர்களுக்கான பணி என்ன என்று கேட்டால், இதுவரையில் அந்த OMR சீட்டை பூர்த்தி பண்ணிட்டீங்க. நாம தான் தமிழ்நாட்டிலேயே ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறேன். தலைமை முதல் முதலிலே எங்களை அனுப்பி புதிதாக 50,000 வாக்காளர்களை சேர்க்க வேண்டும் என்று 30 நாட்கள் கட்டளையிட்ட நேரத்தில் 26 நாட்களில் குறிஞ்சிப்பாடி தொகுதி 53,000 வாக்குகளை புதிய உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம். அது இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய பெருமையா அறிவாலயத்தில் இருக்கு. அதே மாதிரி இந்த PLA2, PLAC இந்த பணியையும் நாம தான் முதலிலே பூர்த்தி செய்தோம். அதே மாதிரி OMR சீட்டு என்பது குரூப் 4, குரூப் 2 எழுதுகிற தேர்வு எழுதுகிற அளவிற்கு அதனுடைய தேவைகள் இருக்கிறது. அதையும் நாம் 60-70% பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டோம். இப்படி எல்லா பணிகளும் மிக சிறப்பே செய்திருக்கிறோம். இப்ப இந்த பாராட்டுதலுடைய உச்சம், வயலுக்கு சென்றோம், நாத்து நட்டோம், களை எடுத்தோம், நெல்லும் விளைந்து விட்டது. அதை அறுவடை செய்து கோணிப்பையில் கட்டுவதைப் போல இன்னும் ஒரு 40 நாட்களில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம், 3 ஆண்டு கால அரசாங்கத்தினுடைய திட்டம், ஏறத்தாழ 6 மாத காலமாக நாம் இந்த PLA2, PLAC என்று தொடர்ந்து கூட்டங்களை நடத்தி தகுதியானவர்களை, திறமையானவர்களை, உழைக்கக்கூடியவர்களை, அர்ப்பணிப்பாளர்களை, தன்னலம் பார்க்காமல் பணியாற்றக்கூடிய கலைஞரின் தம்பிமார்களை அடையாளம் கண்டு உடன்பிறப்புகளை தயார் செய்ததனுடைய விளைவு இன்னும் 60 நாட்களில் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அறுவடை செய்ய போகிற வாக்கு. அதற்கு முன்பாக எதை சொல்லி வாக்கு கேட்பது? எல்லாரும் தயாராயிட்டோம். ஒரு போர் வீரனை தயார் செய்துவிட்டால் அவன் கரத்திலே வாள் வேண்டும். அப்படி வாளும் கேடயமாக கொடுக்கிற திட்டம் தான் இன்றைக்கு தந்த 36 மாதங்களில் கழக ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சி என்று இந்திய கூட்டணியை இந்தியா முழுவதும் கலைஞர், பேரறிஞர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞருக்கு இல்லாத துணிவு, அவருடைய வாரிசாக வந்து தமிழ்நாட்டில் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிற என்று இனப்பகைஞர்கள் பார்ப்பனர்கள் எண்ணிய நேரத்தில் தமிழ்நாட்டில் வெற்றிடம் இல்லை, இந்தியாவில் அரசியல் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. அது பெரியார் அண்ணாவின் பேரனாக, கலைஞரின் பிள்ளையாக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழ்நாட்டின் முதல்வராக இந்திய ஒன்றியத்தினுடைய வெற்றிடத்தை 2024 நான் நிரப்புவேன், 140 கோடி மக்களுக்கும் சமூக நீதியை பெற்றுத் தருவேன் என்று சொல்லுகிற ஆற்றல் மிக்க ஒரே தலைவர் நமது கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர்.
எனவே அந்த திட்டங்களை, அந்த துணிவை, அந்த கொள்கை தெளிவை நாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் களத்தில் நின்று வென்றாக வேண்டும். அப்படி வென்றெடுப்பதற்கு உங்கள் கையில் வாளாகவும் கேடயமாகவும் இந்த 36 மாத காலங்களில் அரசு செய்திருக்கிற திட்டம், நமது கழக அரசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்றுக் கொண்ட அரசு, இந்த அரசு இன்றைக்கு முத்தான திட்டங்களை தந்திருக்கிறது. அண்மையில் நடந்த நிதிநிலை அறிக்கையில் வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை, ஒட்டுமொத்தமான பொது அறிக்கை என்று வருகிற பொழுது நாம் தந்திருக்கிற திட்டங்களை எல்லாம் இன்னும் சிறிது நேரத்திலே உங்களிடத்திலே இது போன்ற துண்டு பிரசுரத்தை வழங்கப் போகிறோம். தலைமையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த துண்டு பிரசுரங்களை தயவு கூர்ந்து கொஞ்சம் கவனிங்க. அந்த ரோஸ் கலர், ப்ளூ கலர் சட்டையும் பச்சை சட்டையும் இங்க வாங்க, யாராவது ஒருத்தர் பிரிஞ்சு வாங்க, உங்க கூட்டணியை பிரிக்கணும். எடப்பாடிக்கும் அவர் அண்ணாமலைக்கு இருக்கிற ரகசிய ஒரு மாதிரி ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க இந்த துண்டு பிரசுரத்தை எல்லார் கையிலையும் நாம இப்ப கொடுக்க போறோம், வார்டு வாரியா, வாக்குச்சாவடி வாரியா. அதை BLA2 மேற்பார்வையாளர்கள், BLAC ஒரு முறைக்கு 2 முறை தேர்வு எழுத போகிற மாணவர்களைப் போல தயவு கூர்ந்து படித்துக் கொள்ளுங்கள், அல்லது படிக்க கேட்டுக்கொள்ளுங்கள். கேட்டுக்கொண்டு நமது அரசு பொறுப்பேற்ற பிறகு செய்திருக்கிற திட்டம் இது சாதாரண விஷயம் அல்ல. கொஞ்சம் அருள்கூர்ந்து கேளுங்கள். இந்த ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது. வடக்கே இருக்கிற மோடி ஆட்சி நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. வடக்கே சென்னையிலும் வெள்ளம், திருநெல்வேலியிலும் வெள்ளம். 8 மாவட்டங்கள் 100 ஆண்டுகள் பொழிகிற நூற்றாண்டு காலம் இல்லாத அளவிற்கு ஓராண்டு பொழிய வேண்டிய மழையை ஓரிரவில் பொழிந்து தலைநகரும் கடகோடியில் இருக்கிற கன்னியாகுமரியும் தண்ணீர் மிதக்கிறது. 8 மாவட்ட மக்கள் தண்ணீர் மிதக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான மத்திய அரசினுடைய பேரிடர் நிதியிலிருந்து உதவி செய்யுங்கள், இது இயற்கை பேரிடர் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் மனம் இல்லாதவர்கள் நாட்டை ஆளுவதனால் திராவிட தமிழ் சமுதாயத்தை வஞ்சிக்கிற கூட்டம், இனப்பகை கூட்டம், நிர்மலா சீதாராமன் என்கிற அந்த பார்ப்பன கூட்டத்தினுடைய வஞ்சக செயலால் நமக்கு நிதி வழங்கவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6000 ரூபாய் வெள்ள நிவாரண நிதி கொடுத்திருக்கிறோம். 6000 ரூபாய் 2 மாவட்டங்களில் ஏறத்தாழ 50 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு வேளாண் துறையில் பார்த்தால் பயிர் காப்பீடு 2.5 லட்சம் ஏக்கரில் பாதிக்கப்பட்ட நெல் விவசாயிகளுக்கும் முத்துசோள விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 20,000 25,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்படுகிறது. இப்படி வேளாண் துறையிலாக இருந்தாலும் இயற்கை பேரிடராக இருந்தாலும் மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நம்மை வஞ்சித்தாலும் கொரோனா என்கிற கொடிய நோயில் ஆட்சி பொறுப்பேற்றாலும் எடப்பாடி ஆட்சி பொறுப்பிலிருந்து போகிற பொழுது 6 லட்சம் கோடி தமிழ்நாட்டிற்கு கடன் சுமை இருந்தாலும் பொறுப்பேற்ற பிறகு உங்களின் கரத்தோடு உங்களுடைய உழைப்போடு இன்னும் சொல்ல போனால் ஒரு ரூபாய் வசூல் செய்து கொண்டு GST என்று சொல்லுகிற 18% வரியை வசூல் செய்து 100 ரூபாய் தமிழ்நாட்டில் இருந்து கொடுத்தால் ஊடகங்களிலே அண்மையில் வந்து கொண்டிருக்கிறது, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. வெறும் 26 பைசா நமக்கு கிடைக்கப்படுகிறது. இத்தனை துரோகத்திற்கு இடையில்தான் இந்த ஆட்சி. அருமை நண்பர்களே, பெரியோர்களே, கழக உடன்பிறப்புகளே, நமது கழக அரசு இந்த இந்திய ஒன்றியத்தில் 36 மாநிலத்தில் 140 கோடி மக்கள் பயன்பெறாத திட்டமாக நமது தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்குகிறோம் என்றால் குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், ஆண்டுக்கு 12,000 ரூபாய் என்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. இந்த திட்டம் நமது மக்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. கிடைக்கப்பட்டிருக்கிற பயனாளிகளை சந்தித்து இந்த திட்டம் தொடர வேண்டுமானால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு, கழகத்தில் வாக்கு வேட்பாளர்களுக்கு, ஆதரவு பெற்ற வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை மாலை நேரங்களில் அவர்கள் எல்லாம் தோறும் சென்று நீங்கள் சொல்லியாக வேண்டும். அதை செய்வதற்கான பயிற்சி தான் இது. ஏன் என்றால் இன்றைக்கு உங்களுக்குள்ள மனசாட்சியோட பேசுவோம் யதார்த்தமா. எனக்கு ஒரே ஒரு பெண் மகள், அவருடைய பெயர் கோபுரம் தேவி, என் மகள் பேரு கோபுரம் தேவி. அவங்கள மருத்துவர் ஆக்கியிருக்கிறேன், அவங்க டாக்டரா இருக்கிறாங்க. கடன் கேட்க போறாங்க. அப்படி வங்கியில கடன் கேட்கிற பொழுது 1,50,00,000 ரூபாய் அவர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது. கடைசியில் வங்கியில் இருக்கக்கூடிய சிபில் என்று சொல்லுகிற வாடிக்கையாளர் தரம் என்று வருகிற பொழுது நான் ஜீரோவில் இருக்கிறேன். கடன் இல்லைன்ட்டான். 1 கோடியே 35 லட்சம், 1.5 கோடி ரூபாயில 37 லட்சம் ரூபாய் மானியம் போன வாரம் நடந்தது. கடன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கடன் இல்லைன்னு சொன்ன உடனே என்ன காரணம் கேட்டா, இவர் கல்வி கடன் கட்டாயப்படுத்தி பிள்ளைகளுடைய சுவர் ஒட்டி படம்லாம் ஒட்டுவோம்னு சொன்னாங்கல்ல. அப்ப தலைவர் கலைஞர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. தலைவர் இருக்கிறப்ப, ஏன் முதல் தலைமுறையாக படிக்கிற பிள்ளைகளுடைய பட்டதாரி பெண்கள் பிள்ளைகளினுடைய கல்வி கடனுக்கு கட்டி போடுகிறீர்கள், கிட்டி போடுகிறீர்கள் என்று தலையாங்க ஒண்ணு முரசுல எழுதுறாங்க. அதை ஒட்டி இது மாதிரி பிள்ளைகளுடைய படம் நீங்க ஒட்டக்கூடாதுன்னு ஒரு போராட்டம். அதுல என்னுடைய ஊர் அசாயபுரம் வங்கிக்கு முன்பு ஒரு 500 பேரை திரட்டி போராடி, அப்படி அந்த போராட்டத்துல ஆர்ப்பாட்டத்துல நான் பேசுகிற பொழுது வங்கி மேலாளர் இந்த புகைப்படத்தை நீ ஒட்டுனா உன் கையை வெட்டுவான், ஆளை கொண்டு போய் முந்திரிக்காட்டில் போடுவோன்னு பேசிவிட்டான். அவன் கடைசியா என்ன பண்ணிவிட்டான், வழக்கு நடத்தி நான் கடனும் கட்டி விட்டேன். அவன் எழுதிட்டான், இன்னும் 2 தலைமுறைக்கு பெருநற்கிள்ளி குடும்பத்துக்கு கடனே கொடுக்க கூடாது, இவன் வங்கி கொள்கைக்கு எதிரானவன். அது கடைசியில லோன் கொடுக்க போறப்போ வந்து நின்றுட்டுது. அப்ப என் பொண்ணு வந்து கடுமையா பேசுது, எப்படிப்பா நீங்க இது மாதிரி பேசலாமா பொது பிரச்சனைக்காக, இப்ப எனக்கு 35 லட்சம் போயிட்டது என்ன. நான் சொன்னேன், ஏமா அது என்னுடைய கொள்கை முடிவு, என்னுடைய கொள்கையில் நான் சமாதானமாக மாட்டேன், மக்களுக்கான போராட்டத்தில் நான் தொடர்ந்து தொடர்ந்து போராடுவேன், அதை தாண்டி முடிந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லைன்னா விட்டுருங்கன்னா. அப்புறம் வேற ஒரு தம்பி உதவி செஞ்சு அவங்களுக்கு அந்த கடன் கிடைச்சிட்டது. ஏன்னா இவ்வளவு உச்சத்துக்கு போனது கூட ஒரு 35 லட்சம் ஆற்றால் 35 லட்சம் லோன் அவங்களுக்கு மானியம் கிடைக்கலங்கிறதுனால ஒரு 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பொறுப்புள்ள தகப்பனையே ஒரே ஒரு பெண்ணாக இருக்கிற என் பெண்மகள் பாராட்டவில்லை என்றால் எதிரே இருக்கிற உங்களுடைய நிலை என்ன என்பது எனக்கு தெரியும். எனவே பிள்ளைகளே கூட இன்றைக்கு பெற்றோர்களை பாராட்டுவதில்லை, மனைவி கணவனை பாராட்டுவதில்லை. இந்த சமூகத்தில் எவ்வளவு செய்தாலும் எங்கேனும் ஒரு குறை, ஒரு தேவை பூர்த்தியாகப்படவில்லை என்றால் குடும்ப தலைவன் உதாசீனப்படுத்தப்படுகிறான், அலட்சியப்படுத்தப்படுகிறான். உண்டா இல்லையா? இது யதார்த்தமானது தானே. அப்படிதான் ஒரு குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவனே 1 2 என்று செய்ய முடியாமல் தவிர்க்கப்பட்டால் அல்லது பிள்ளைகளுடைய தேவை பூர்த்தி செய்யப்படவில்லை என்றால் உடனடியாக அவன் கோபித்துக் கொள்ளுகிறான். பேர இடுப்புல இருக்கிற என் பேரன் பேரு அதிரன், பேத்தி பேரு புகழினி. அவங்க 2 பேரும் வராங்க, ஆளுக்கு ஒரு துப்பாக்கி கேட்கிறாங்க, வாங்கி தரேன். என் பேரன் கூடுதலா 4 வயசு பையன் சுருட்டி கேட்கிறான். டேய் நீ இப்ப அதை ஓட்ட முடியாதுன்னா நீலாம் ஒரு தாத்தாவா சுட்டுடுவேன்னு சொல்றான். இதெல்லாம் நடக்குது, நான் ஒன்றும் கற்பனையா பேசல. இப்படி 4 வயது குழந்தைக்கு அவன் தேவைக்கு மீறி கேட்கிற பொழுது செய்ய முடியலன்னா நீ தாத்தாவான்னு சொல்றான். இப்படி 4 வயது குழந்தையே எதிர்பார்ப்பு கூடுதலாக இருக்கிற நேரத்தில் இந்த நாட்டில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களுக்கும் தலைவனாக இருக்கிற நமது கழக தலைவர் தமிழக முதல்வர் வழங்குகிற திட்டம் அளப்பரிய திட்டம். எனவே எல்லா தரப்பு மக்களும் பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. எல்லா தரப்பு மக்களையும் நாம் முழுமையாக திருப்தி செய்ய முடியாது, நிறைவாக வழங்க முடியாது. ஆனால் மெல்ல மெல்ல நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வழங்கியது மாத்திரமல்ல, இந்த நிதிநிலை அறிக்கையில் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அது என்ன திட்டம்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? போன வாரம் அமைச்சரவையில் நடந்த அந்த ஒரு புதிய திட்டத்தை சொன்னாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப முதல் தலைமுறையா படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு ஏறத்தாழ 2 கோடியே இது 227 லட்சம் பிள்ளைகளுக்கு புதுமை பெண் திட்டத்துல 1000 ரூபாய் கொடுக்கிறோம். ஆமா, தமிழ் சொல்லிட்டார். தமிழ் புதல்வன் திட்டத்துல நம்முடைய பிள்ளைகள் முதல் தலைமுறையாக அரசு பாடசாலையில் படிக்கிற ஆண் பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம். நண்பர்களே, இதுக்கு கைத்தட்டி முதல்வருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கலாம். ஏன்னா வேறு பக்கத்தில் இருக்கிற எந்த மாநிலத்திலும் இல்லை, இந்த மோசடி மன்னன் மோடி ஆட்சியில ஒரே ஒரு திட்டம் பிள்ளைகளுக்கு. சும்மாவாது என்ன சொன்னாரு? ஆண்டுக்கு 2 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிறோம். இன்னொன்னு என்ன சொன்னாரு? 15 லட்சம். எந்த பணத்தை மீட்கிறனாரு?
கருப்பு பணத்தை மீட்கிறேன்னு என்ன பண்ணாரு? இருப்பு பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டாங்க. உயர் மதிப்பு உள்ள 2000 ரூபாய் 500 ரூபாய் தாள் இல்லை, யாருக்காவது ஞாபகம் இருக்கா? மறந்துட்டோம், இதெல்லாம் மறந்துட்டுது. 2 லட்சம் பேர் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை இல்லை. கருப்பு பணத்தை மீட்டு இருப்பு பணத்தை கொள்ளையடித்து 15 லட்சம் வங்கியில தரேன்னு சொன்னது அதுவும் பொய்யா போச்சு. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை, புதிய திட்டங்கள் எதுவும் இல்லை. எந்த மாநிலத்திற்கும் பாரதிய ஜனதா ஆளாத பிற மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு வரலாற்று ரீதியாக ராமாயணத்தில் எங்கேயோ பிறந்த ராமன், எங்க பிறந்தார் ராமன்? அயோத்தியில பிறந்தார். அவர் மனைவி என்ன ஊரு? நேபாளம். நேபாளத்துல பிறந்த சீதையை கட்டிக்கிட்டு நேபாளத்துக்கு நல்லதோ கெட்டதோ விருந்துக்கு போனாலும் சண்டைக்கு போனாலும் அங்க போக வேண்டிய ராமன் அங்கே இருந்து இலங்கைக்கு வந்து தமிழ் மண்ணை ஆண்ட மண்ணை குரங்கு வாழ்ந்த பந்தத்தை கட்டி அனுபாரம் விட்டு படையெடுத்து அந்த சோலைவனமாக இருந்ததை தீக்கரையாக்கி எப்படி வரலாற்று ரீதியாக தமிழும் திராவிடர்களும் 2000 ஆண்டுகளாக ராமாயண கற்பனை கதைகள் அழிக்கப்பட்டமோ, இன்றும் தமிழ்நாடும் தமிழக மக்களும் தமிழ் மொழியும் அழிக்கப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம், நசுக்கப்படுகிறோம். நம்மை சாகடிக்க துடிக்கிறது ஒரு சனாதன கூட்டம். அதை முறியடிக்க வேண்டிய கடமை, முறியடிக்க வேண்டிய ஆற்றல், எதிரிகளை அடையாளம் கண்டு நாம் என் வீடு என் பிள்ளை என்பதை தாண்டி என் நாடு என் மக்கள் என் மொழி என்கிற எண்ணத்தை விதைத்தது பெரியார், அண்ணா, கலைஞர், அவருடைய தம்பிமார்கள். உயிரோடு உள்ளவரை பாரதிய ஜனதா என்கிற பாசிச சக்தி தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது, இந்தியாவை விட்டு விரட்டுவோம் என்கிற சூளுரைக்க வேண்டியது வடலூரில் இருக்கிற ஒவ்வொரு தம்பிமார்களுடைய கடமை. அதை செய்து முடித்தாக வேண்டும். அந்த கடமையை ஆயுதம் ஏந்தி, துப்பாக்கி ஏந்தி, வாளேந்தி இல்லை, ஒரு விரல் புரட்சியாக இந்த தேர்தல் களத்திலே வாக்குச்சாவடியில் காட்டுங்கள். இன்றைக்கு யார் யாரையோ விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறான், எதை எதையோ பேசிட்டு இருக்கிறான். வீட்டை கூட்டுகிற தாய்மார்கள் இந்த நாட்டை கூட்ட வேண்டும். வீட்டை கூட்டுவதற்கு என்ன கையில் எடுப்பீங்க? தொடப்பத்தை. அதே மாதிரி இந்த நாட்டை கூட்டணும். பாரதிய ஜனதா என்கிற கட்சியில் நம்பிட்டு பிள்ளைகள், தமிழை தாய்மொழியாக கொண்டவன் ஏதோ ஒரு காரணத்தினால் இஸ்லாமியனை பார், கிறிஸ்தவனை பார், இந்து மதத்தை பார், எதையோ சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்கிறான். பஞ்சு மிட்டாய் காரணம் மாதிரி கீரி பாம்பு சண்டை விடுறேன்னு தாய் அந்த காலத்துல விருதாயிரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களுக்கு போனா தெரியும். மார்க்கெட்ல கள்ளப்பயிர் வித்துட்டு வந்தா வரும்போதே நம்மளை வம்புக்கு இழுத்து விடுவானோ. கூப்பிட்டு அந்த கீரி பாம்பு சண்டை விடுறேன்னு சொல்லி அது மோடி மஸ்தான் வேலையை காட்டி ஒரு கையில இருக்கிற காசை பிடிக்கிட்டு ஒருத்தன் வாந்தி எடுப்பான். நீ பணம் கொடுக்கலன்னா உன் வீட்டுல கண்ணுக்குட்டியை செத்து போண்டாம்பான். அது மாதிரி ஏமாந்தவன் யாரா இருந்தா கை தூக்குங்க பார்ப்போம்.
இப்பெல்லாம் மறந்து யாரும் வரது இல்லை.
இல்லை, பெரியவங்க இருந்திருக்காங்க, பெரியவங்க இருந்திருக்காங்க.
ஆமா, ஆனா இப்ப அதெல்லாம் குறைஞ்சு போச்சு. அந்த மோடி மத்தான் கீரின் பாம்பு சண்டை விடுறோம் போயிட்டான். இப்ப இஸ்லாமியம் கிறிஸ்துவத்தையும் இந்து மதத்தையும் சண்டை விடுற அமித்ஷாவும் மோடியும் இந்தியாவுல மிகப்பெரிய மோசடி செய்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த மோசடியில் இருந்து எப்படி நாம் மீட்டெடுக்கப்பட்டோமோ, தலைவிதி தலையெழுத்து போன ஜென்மம் மறுபிறவி என்று 2000 ஆண்டு காலம் நம்மை ஏமாற்றிய இந்த சமூகத்தை தட்டி எழுப்பி நீ மானமும் அறிவும் உள்ள உனக்கு பகுத்தறிவு இருக்கிறது என்று தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட மண் தமிழ்நாடு, அவரால் தயாரிக்கப்பட்ட மக்கள் நாம். அந்த மண்ணில் வாழ்கிற நாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தேர்தலிலும் தொகுதியிலும் நமது வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெறுகிற அந்த வரலாற்று செய்தியை கேட்கிற பொழுது, ஊடகத்திலே தொலைக்காட்சியிலே பார்க்கிற பொழுது, நண்பர்களே, கடலூர் கிழக்கு மாவட்டம் கடலூர் தொகுதி தமிழ்நாட்டிலேயே 40 தொகுதியிலும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் அந்த வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்கிற வரலாற்றை உருவாக்கியே ஆக வேண்டும். உருவாக்குவீர்களா? அந்த பணியை செய்வீர்களா? செய்தே ஆக வேண்டும். உரிமையோடு கேட்கிறேன். காரணம், உங்கள் எல்லோருக்கும் ஓய்வறியாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற அற்புதமான ஒரு மாமனிதர் நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்கள். அவருக்கு கீழ் பணியாற்றக்கூடிய நீங்கள் உங்களுடைய கடமையை சிறப்பாக செய்ய வேண்டும். இந்த பணி என்பது அமைச்சருக்காக அல்ல, தமிழக முதல்வருக்காக அல்ல, நம்மையெல்லாம் ஆளாக்கி உருவாக்கிய முத்தமிழறிஞர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, தலைவர் தந்தை பெரியார் அவர் ஆற்றிய அரும்பணியை நாளைய தலைமுறைக்கு நீங்கள் விட்டு செல்லுகிற சொத்து இதுதான். நீ பணத்தை வச்சிருக்கலாம், மாடி வீடு கட்டியிருக்கலாம், ஆனா ஆரோக்கியமான ஒரு சமூகம், அமைதியான மானுட சமூகம், சாதி மத பேதமற்ற சமுதர்ம சமுதாயம், இதை காண வேண்டுமானால் இந்த தேர்தலில் 2024 தமிழ்நாட்டில் துவங்கி வடக்கே இருக்கிற இமயம் வரையிலும் இந்த மோசடி கூட்டத்தை, காவி பயங்கரவாதத்தை, ஏழை இந்து பணக்கார இந்து என்று பாகுபாடு செய்து ஆண் பெண் என்கிற இருவேறுபட்ட கருத்தை விதைத்து ஒரு மோசடி செய்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்திலிருந்து 140 கோடி மக்களையும் மீட்கிற ஒவ்வொரு சிப்பாய்களாகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற 10 கோடி தமிழர்களும் தயாராக வேண்டும். நான் இன்னும் கேட்கிறேன், வடலூர் ஒரு அற்புதமான மண், ஆன்மீக மண், மனிதநேயம் உள்ள மண். வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பயிருக்கு வாடிய மனிதனுடைய பசியை போக்கிய அந்த மாமனிதர் வாழ்ந்த மண்ணில் என்று நான் கேட்கிறேன். இன்றைக்கு டெல்லி என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
டெல்லியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பஞ்சாப், ஹரியானா, சத்தீஸ்கர் விவசாயிகள் 10,000 பேர் சுட்டெரிக்கிற வெயிலிலும் இரவில் கடும் குளிரிலும் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார். அவன் கேட்கிற கோரிக்கை என்ன? நான் உற்பத்தி பண்ணுகிற விவசாய பொருளுக்கு நியாயமான விலை கொடு, எனக்கு வாங்கிய கடனை தள்ளுபடி செய். 3 விவசாய பொது சட்டத்திற்கு எதிராக போராடினமே, அன்றைக்கு 2021 போடப்பட்ட வழக்கை திரும்ப பெறு, செத்து மடித்தவனுக்கு நிவாரணம் கொடு என்று கேட்டால் இன்றைக்கு மோடி ஆட்சியில் தார் சாலையில் ஆணி அடிக்கப்படுகிறது, பள்ளம் வெட்டப்படுகிறது, ரப்பர் குண்டு வீசப்படுகிறது, கண்ணீர் புகை குண்டு வீசப்படுகிறது. வீசப்படுகிற குண்டில் அருமை நண்பர்களே, இதுவரையிலும் நேரடியாக 10 பேர் செத்து மடிந்திருக்கிறார்கள். உண்டா இல்லைங்களா? உட்கார் உட்கார். 10 பேர் செத்து மடிந்திருக்கிறார்கள். செத்து மடிந்தவர் இன்றைக்கு விவசாயிகளை சாகடிக்கிற இந்த மோடி ஆட்சிக்கு உணவு படைக்கிற விவசாயியை கண்ணீர் குண்டும் ஆணியும் அடித்து மோசடி ஆட்சி மோசடி செய்து கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் அரசியல் ரீதியாக விழிப்புணர்வோடு எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரே மண் தமிழ்நாடு. எனவேதான் இன்றைக்கு கழக அரசு 36 மாதங்களில் செய்திருக்கிற திட்டங்களை துண்டு பிரசுரமாக தர இருக்கிறோம். இந்த திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து இந்த நாட்டு மக்களுக்கு கிடைத்திட வேண்டும். நம் சித்தப்பா, பெரியப்பா, அத்தை மகன், மாமா மகன், நம் பிள்ளை, உறவினர்கள் என்று பிற மாநில மக்களுக்கு கிடைக்காத இந்த அற்புதமான திட்டங்கள் எல்லோருக்கும் தொடர்ந்து கிடைத்திட, பயனாளிகள் தொடர்ந்து பயன்பெற்றிட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமது கழக வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும். கடந்த காலங்களில் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர்கள் பணியாற்றுவதில் சுணக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த சுணக்கத்தை தான் பெற்ற பிள்ளை தவறு செய்யுமேயானால் பெற்ற தாய் எப்படி அந்த பழியையும் பணியையும் செய்து முடிப்பாளோ அதே போல நமது மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அண்ணன் MRK அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் உங்களுக்கு இல்லந்தோறும் சென்று பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இந்த முறை யார் நாடாளுமன்ற உறுப்பினராக நிறுத்தப்பட்டாலும், அது கூட்டணி கட்சிக்கு வழங்கப்பட்டாலும், நமது கட்சி வேட்பாளராக இருந்தாலும், நான் சொன்னதை போல குறிஞ்சிப்பாடி தொகுதியில் வடலூரில் இருக்கிற 33 வாக்குச்சாவடிகளிலும் ஒரு வாக்குச்சாவடிக்கு 1000 வாக்குகள் என்று எண்ணிக்கொண்டால் 800 வாக்குகள் பதிவாகிறது என்றால் 600 வாக்குகள் கழகத்தின் வாக்குகளாக இருக்க வேண்டும். அந்த வரலாற்றை நீங்கள் படைத்திட வேண்டும். அதற்கு நமது ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சிவ.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.